முந்தியண்டா இந்த கோயிலடியில் இந்த நேரம் கலகலப்பாக தான் இருக்கு. எத்தனை பொடியல், எங்களோட பச் பொடியல், எங்களுக்கு அடுத்த பச் பொடியல், அதுக்கு முன்னுக்கு பொடியல், எல்லாரும் வேலைக்கு போகிறாங்களோ இல்லையோ கோயிலடியில் வந்து ஒவ்வொரு குந்துலேயும் தங்கட தங்கட இடம் மாதிரி பிடிச்சி பிடிச்சி இருப்பாங்க. இருந்தால் அதிலே நித்திர ஓடுறது, வீட்டு பக்கம் போகிற இல்லை, இதுலேயே கதைக்கிற, இதுலேயே விளையாடுறது. இப்போ என்னடாண்ட முக்கால்வாசி பேர் வெளிநாடுகளும் அங்கே இங்கேன்னு வேலைகள் போயிட்டாங்க, ஆட்களும் இல்லை. ஒன்று ரெண்டு பேர் நிற்கிறது. இப்போ மூணு பேர் தான் பச்சு படியில் நிற்கிறாங்க. அவங்கள பிடிக்கிறேன்னா பெரிய இறைச்சல். பார்ப்போம், 3:30 போல் வாரான்னு சொன்னாங்க. அவங்க அடுத்த பச்சு படியில் வந்துட்டாங்க. வீட்டில் என்ன இவ்வளோ இதுக்கு படுக்கலாம். உள்ள நாட்டு பக்கம் என்ன ஃபேனை போட்டாலும் பக்கியாக தான் இருக்கு. இந்த பெரிய மரங்கள் நிற்கிறபடியா இல்லோ இப்படி கிடக்க. பார்ப்போம், ஒரு அரை மணி நேரம் இருந்து அவன் வராட்டி போவோம். இல்லாட்டி நாம் பேசாம இதிலே நிற்கிறோம். இவங்கள் நேற்று இப்படி தான் வாரா வாராண்டி பொண்ணு வர ஆகட்டாங்க. அப்பா என்ன காத்துறாப்பா, இதெல்லோ காத்து இயற்கை ஒரு கொடையடாப்பா. ஆ வந்து நான் வந்து Akkuddi இருந்த உடனே காத்து கூடுதுறாப்பா, சொர்க்கம்தான். அப்பா முந்தி இதுல பட்டமா 25 30 படிய. டேய் டேய் இப்போ நான் எங்க ஓடுறான்? ஆறா ஓடுறானப்பா சரங்களோட. அவன் வேலை தோட்ட வேலை செய்கிறாக்கள் வரியா பதட்டப்பட்டு கொண்டு போறான்டா. எங்க போறான் இது அவனவன் இங்க அடே ஆடுறாப்பா திருப்பி மீன் ஏன்டா அந்த குப்பையால் பிசுங்கான குட்டி சாப்பிட்றானப்பா. போத்தலெல்லாம் முடச்சரிச்சுக்கிட்டு அதுக்குள்ள விடுறான் போறான் ப்ரோ. இங்க பதட்டப்பட்டு உங்கால போறானப்பா ப்ரோ. பத்த பக்கம் தான் போறான். ஆறுன்னு தெரியாகிற ஊருக்கு புதுசாக்குறாங்க அந்த மண்டையில மாக்களும் அப்புறம் கெட்ட போன போறான்ப்பா. ஒன்று தலை எப்படி வச்சிருக்கு, ஒன்று அப்படி வச்சிருக்கு. போன வர விட்டு வந்தா இல்லாட்டி பொடிகளுக்கு அடிச்சு கூப்பிடலாம் ஒரு தினம். அல்ல ஒருதன் வரான், அவன் சும்மாவே வேலை வேலையாண்டி போட்டு வீட்டுல நிப்பான். இன்னொருதன் மனுஷனை சொல் பேச்சு இஞ்சால வாரதே இல்லை, கோயில் பக்கம் வாரதும் இல்லை, இந்த படிகளோட சேர்றதும் இல்லை. கல்யாணம் கட்டினேலேருந்து இஞ்சால் பக்கமே இல்லை. எப்படி இருந்த பொடிகள் எல்லாம் இப்ப எல்லாம் டேய் குண்டா மாதிரி கிடக்கு. அண்ணா உங்க ஓடுறாங்கன்னு தெரியல.
வந்தா பார்த்து சொல்ல.
எங்க?
பாருமா.
அடே என்னன்னு சொன்னா தாடா பார்த்து சொல்றது. இங்க பார். என்னடா அப்பா, என்ன ஐயா வேகமா தெரிகிறானப்பா, என்னன்னு சொல்றான்ல, கையிலேயே கொண்டு தெரிகிறான் பாய்க்குகள். போறான் போறான் அங்கே இருந்து ஓடி வரான். சண்டை உண்டு, வீட்டு சண்டை.
போலீஸ் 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 உதால வருது.
போலீஸோ? எங்க?
உதால இங்க இந்த பக்கத்தால வருது.
அதுக்கு என்ன ஓடுறாய்?
இதுக்கு ஓடு, இதுக்கு ஓடு, இங்க வா.
ஏன் ஓடுறாய் நீ?
போலீஸ் வருது.
செருப்பு மேல கழட்டி போடு. ஏன்
வாடா வருது. வாடா.
இங்கிற காண இல்லையே போலீஸ். நான் ஏன் உன்னோட நான் என்ன களவு செய்தேன்? நான் எங்கட ஊர் கோயில்ல நான் நிக்கிறதுக்கு எனக்கு நான் பயப்படுவேன். ஏன் நான் அவன் ஊருக்கும் புதுசா கிடக்கு போலீஸ் வண்டி கொண்டு ஓடுறான். என்ன ஊதாரி ஒரு எதுக்கும் போய் அங்கேயே நிற்பான். பனையில செருப்பை போட்டு நிற்பான். இதுக்குள்ளால ஓடினானப்பா உங்கால இங்கே தெரியா.
வாழ போறாங்க. இந்த நேரம் வந்துட்டு வாழ போறாங்க.
ஆமாம், நீங்கள் எங்க எந்த இடம்? எங்கடா இப்படி ஓடுறீங்க? எங்க என்ன பிரச்சனை?
போலீஸ் கலை சொல்லு.
எங்க போலீஸ காணையிலே?
உங்க அதான் வந்து நான் ரெண்டு பேர் மோடி சைக்கிள் வர்றாங்க. இந்த இப்படி குறுக்க பெல்ட் கட்டினாங்க.
ஓ,
அவங்க வாழ ரெண்டு பேர் போறாங்க. என்ன ஓட்டம் பார்த்தா தலை தொறிக்க ஓடி வராங்க. இஞ்சி பா சிறப்பாக போகுது. இஞ்சி அரைவாசி பிய்யுது.
நீ பின்ன உருக்குள்ள தெரியுறா, பிசிங்கான் கிடக்குற பொத்துல தெரியுற வயலுக்கு ஓடுற. புறா
இண்டை போயாண்டா அவைக்கும் லீவா கொடுக்க வேண்டிய.
ஏன் என்ன ஏன் நான் உங்களை திருத்துறாங்க?
போயாண்டா அவைக்கும் லீவா கொடுத்து அரசாங்கம் என்ன செய்யணும்? வேலைக்காரருக்கு விடணும் வீட்டேன். எங்களை இப்போ அங்கே பக்கத்து வீட்டுக்காரன் அவன் ஹாஸ்பிட்டலில் வேலைக்கிறான். அவன் போயாண்டாலும் வேலைக்கு போறான்.
இந்த போலீஸ் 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 போலீஸா போ. நான் சும்மா சொல்லிவிட்டேன். ரெண்டு ஏரியா பயங்கரமாக கிடக்கு. வந்து என்ன அழுகுறான்னு சொல்லாமல் எனக்கு அவர் கதை எடுக்கிறேன். நான் சும்மா சொல்லிவிட்டேன். போ போட்டு ஆளுதோ கள்ள கள்ள குணமான ஆள் போட ஆள் கதை பேச்சல் போல ஆகிற. அதான் சும்மா அடிச்சு விட்டேன். ஐயோ வாரான் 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 வாரான்.
என்ன விளையாடுற நீ? அப்புறம் அதுக்கு இல்லை எனக்கு.
சரி நான் விளையாடு விளையாடு நான் விளையாடு நான் விளையாடு.
கிரந்தம் மட்டும் கொண்டு நிற்கிறேன்.
ஐயோ போறான் போறான்.
அது வேறு யாரை போய் வரட்டே ஓட்டு.
போறான். நான் சும்மா ஆ சரி சரி சரி. செய்கிறது போல அப்புறம் அது அவங்கள திட்டுறது. உள்ள நாட்டு கள்ள வேலைகளும் அந்த வேலைகளும் இந்த வேலைகளும் செய்கிறது. உள்நாட்டு திருவிழால வேலையை செய்து போட்டு மற்றவனோட சொறிகிறது, வெட்டு கொத்துரு, குடும்ப சண்டை, கண்டது கிண்டதில் பாவிக்கிறது. பிறகு வந்து அவன் பிடிச்சி போட்டாலும் அவன் பிடிச்சி போட்டான்னு போய் சொல்கிறேன். அங்கே போகிறான் இதுக்குள்ள ஆளும் புள்ளையாத்தான் கிடக்கு. பார்க்குறான் இதுக்குள்ள.
யாரோ நிற்கிற மாதிரி தான் கிடக்கு. அதுக்கு உங்களோட போலீஸ் உடுப்பு மாதிரி தான் கிடக்கு.
அட இங்க வா. இல்ல என்ன என்ன உனக்கு எந்த இடம், எந்த இடம்னு சொல்லப்பு.
ஆ நான் முதலாம் பக்கத்தில்
ஆளை பார்த்தா என்னோட வயது கூட மாதிரி எங்களுக்கு
ஆ
பக்கத்துல சரி என்ன கையில என்ன
இது இந்த இது இன்றைக்கு வாங்கியிருந்தேன்.
என்ன வாங்கினேன்?
எங்கடா இது
ஏன் போலீஸாவும் தண்டவாளில் போனோம் என்ன திரத்துற மாதிரி தெரியல.
எப்படி எட்டு?
இது சாராயம் மாதிரி கிடக்கு.
ஓ இது காய்ச்சி வடிச்சது. இன்றைக்கு போயா இல்லோ விடியில இருந்து தேடி திரிஞ்சோம். ஒரு இடம் ஒன்றுமே கிடைக்கல, எல்லாம் பூட்டி கிடக்கு.
கோதாரி.
மற்ற பிளேக்கில் போ அதுவும் எடுக்கிறாதான் கடுமையா விற்கிறாங்க.
அப்ப அப்ப நீ
விடியில இருந்து அங்குசன் இந்த ஊர் ஃபுல்லா திரி திரியான்னு திரிஞ்சு ஒரு இடம் அவனுக்கே கிடைக்கலன்னா பார். அவனுக்கு உடனே வீட்டுல தேடி வார பிளாக்ல அவனுக்கே இன்றைக்கு கிடைக்கல. அந்த அளவுக்கு மோசம். அப்ப இங்க உங்க யாரோ அங்குசனுக்கு தெரிஞ்சாக்கள் காய்ச்சி வடிச்சு விற்கணும்.
விக்கின நீ அப்ப வாங்கி கொண்டு வந்த நீ யாரோ சொல்லி கொடுத்து போலீஸ் திறத்து
யார் சொல்லி கொடுத்தான்னு தெரியல, இல்ல போலீசார் அவங்கள கண்டதோ என்னவோ தெரியல.
இன்னும் இளவு வாடாப்பா.
நானும் சொல்றது பத்தியில எல்லாம் விழுந்து விழுந்து ஓடி திரிஞ்சான்.
உன்னோட நின்றா சிக்கன் நீ அங்கல போ.
ஏ என்ன
இல்ல உன்ன மாதிரி ஆக்களோட நாங்கள் சேர்ந்து எங்களையும் புற உங்களோட கூட்டு களவாணியான்னு சொல்லி பிடிச்சு கொண்டு வச்சு மிதி மிதியான மிதிச்சு
அப்ப நீ ஏன்டா பிளாக்ல எடுத்து ரெண்டு வளர்த்து போட்டு தான் நிக்கிற?
யார் யார் நாங்க நான் உண்டு எங்களை பார்க்க அப்படி கிடக்கு.
நாலு வாரம் கிட்ட ஒரு ஓட மணக்குது. என்ன நான் வெட்டறேன் ஆ அப்ப நீங்க என்ன முதல்ல குந்தில இருக்கிறீங்க?
நான் வீட்
நேற்று போய் பார்க்கலாம் 4 கிழவனும் நீங்கள் உள்ள இருந்து நடுவே ஒவ்வொரு நாளும் கதைக்கிறீங்க.
நாங்கள் மட்டும் இல்லை, காலங்காலமா வந்து எங்களை கோயிலடியில வந்து ஊராக்கள் வந்து அவங்க சங்கோட ஒரு ஒரு ஒட்டு குந்தலன்றது இருக்குது.
ஆ ம் ஒரு இதை பத்தையை உடச்சி வச்சுட்டு
இருந்து பெம்பலாக்க அப்புறம் உதுவலுக்கு எங்க உதுவலுக்கு வைக்காங்க.
அது நடக்கட்டும், அதை எடுக்காது.
இந்த எது இது இது வழியை வச்சு பிறகு எங்க நாங்கள் ஊரில் இருக்கிற கோயில் சின்ன வழியை
அப்புறம் பிற வந்து எடுப்போம். இப்போ வச்சுட்டு நீ நான் இதில் வச்சுட்டு போய் இப்போ உங்களெல்லாம் போட்டாங்கன்னு பார்த்துட்டு ரெண்டு மத்தியானம் வந்து கழிச்சு எடுத்து கொண்டு போறேன். நீ என்ன செய், பழமையா இருக்கிற மாதிரி உள்ள இருந்து கழிச்சு கொண்டு பார்த்து கொண்டு உனக்கு ஒரு 500 ரூபா தரலாம், உனக்கு ஒரு 500 ரூபா தரலாம்.
விசாரிக்காதே. எனக்கு ஒண்ணும் தேவை.
அப்ப
இது எங்கடாப்பா நாங்கள் 500 ரூபாய்க்கு வக்கில்லாம் அது இது
அப்ப சரி 1000 ரூபா தரலாம்பா. அது காட்சி வடிச்சது பழுதா காலம் இந்த போய் அதுக்கு எத்தனை பேர் தேடி தெரியுறாங்க தெரியுமா?
இது இது என்ன கோதாரி அப்பா?
போலாமாப்பா.
யாரு ஊர்ல நிக்கிறார்கள் தோட்டத்துக்குன்னு பார்த்தாலும் சண்டி என்னைக்குப்பா.
நீ ஆள் காட்டா, ஆள் காட்டா சும்மா உங்க தோட்டத்துக்கு 2 நாள் பார்க்கணும்.
நீ யார் உங்களோட ஊராக்களும் இல்லை.
தோட்டத்துக்கு 2000 பார்க்குற சும்மா கசுவான் கசுலான் இல்லை
அது தெரிஞ்சாக்கெல்லாம் உன்னை தானே யாரும் பாக்குங்க வித்தியாசமா தெரியாது.
நீ இதுக்கு காட்டி கொடுக்காத. அஞ்சல அஞ்சலா போவோம் வா நாங்கள் போ.
ஏன் நான் நாங்களோட ஊர்ல நிக்கிறதுக்கு நீ யார் இப்ப ரோட்டால வந்து நீ எது நாங்களே ஏன் சொல்லிக்கிறோம்?
யாரும் காட்டி கொடுக்காத. சரி நீ நில்லு, உதவலன்னு மடுத்து சொரிஞ்சு விடாத. யாரும் மரீனம் கொண்டு பார்த்து வை. சரிதான், ஆக்களை
எல்லாரும் சிரிக்கிறாங்களாப்பா புது புது கெட்ட போடல பேக்குகளும்.
காட்டி கொடுத்துறாது ஆக்களை.
சரி நீங்க போங்க, நான் காட்டி கொடுக்குற போங்க.
நான் அதில் நிற்கிறேன், பிரச்சனை இல்லை. வாங்க
ஏ நிக்க வேண்டாம் நீங்க. இங்க ரெண்டா அப்புறம் போலீஸ் வந்த அப்புறம் எங்களையும் உங்களோட சேர்ந்து கூட்டுக்களை வேணா பிடிச்சு கொண்டு வருவோம்.
சரி
இந்த கோதாரிகள் அங்கே கொண்டு அங்கால கொண்டு போடுங்க.
இதே என்ன பாப்பா சுரட்டி எறிகிற?
பின்ன பின்ன என்ன உங்களை கொண்டு இந்த கோதாரியில கொண்டு இந்த கோயில் வழியை வைக்கிறதும் இப்போ எங்களை இல்லை. நாங்கள் இப்போ பொடியெல்லாம் 3-4 பேர் வந்து இருப்போம்.
அதை உடைச்சு போட்டேன் நீ. அப்புறம் அதை உடஞ்சி போச்சு இருக்கு சார்.
இந்த கோதாரியில கண்டது கடிய இந்த கசிப்புகள் சாராயங்கள் கண்டது கடியில காய்ச்சி போட்டு எத்தனை குடும்பங்கள் அங்க சீரழிஞ்சோன்னு இருக்குது ஒவ்வொரு மாவட்டத்திலையுமா.
கிடக்கு.
அங்க இந்தியாவில சாகுகள் ராப்பா.
ஏன் இது கிடைக்காம சாகுதுலோ?
இது கிடைக்காமல் அது உங்களை மாதிரி ஆக்கள் புடி கிடைக்காமல் புடி அலைஞ்சு திரிஞ்சுதான் கடைசியில அங்க 55 பேர் 56 பேர் செத்து போட்டுது 3-4 நாளுக்குள்ள இந்தியாவுல.
அப்ப ஆ இந்தியாவில் அது அங்கே தூரம் இங்கே வேற.
இது நோய் இல்ல, உங்க கள்ளச்சாராயங்களை குடிச்சு தான் செத்து போய் கிடக்குது.
அப்ப அதான் குடிச்சு அது பரவுது. அது இந்தியா தாண்டி கடல் தாண்டி இங்கே வராது, இப்போதைக்கு வராது. அப்படி வாரண்டாலும் என்ன பிடிய காலமே அப்படியே வாரண்டாலும் நீ இப்படியே 6 மணி செய்தி கேட்டுப்ப, செய்தியில சொல்லுவாங்க இங்கே வருதா இல்லையான்னு.
இது என்ன பரவற கொரோனா இல்ல?
அதெல்லாம் மற்ற நீங்கள் கையால் காலில் கழுவி மாஸ்களோட தெரியுங்க, ஒன்றும் வராது அண்டாது. ஆ வரான் சரி.
அவன் எவ்வளவு கள்ளனா இருப்பான் போட. வந்து எனக்கு புது புது கதை சொல்லி கொண்டிருக்கிறான். போராடும் இல்லை கொண்டு வந்து இதுக்கு ஒழிச்சு வச்சு இப்ப வந்து போலீஸ் பிடிச்ச அப்புறம் இங்க நீங்க நினைக்கிற மாதிரி வந்து அது கொரோனா மாதிரி இல்லை.
ம்
இது வந்து அதுக்குள்ள ஏதோ ஒரு அந்த காய்ச்சலுக்குள்ள ஏதோ கூட விடுறான், இதோனம் இதோன விட்டு கூட விட்டா ஆக்கள் செத்து போவான்.
ஆ
ஆக்கள் உடம்புல இருக்கிற உறுப்புகள் எல்லாம் செயலிழந்து செத்து போகுது.
செத்து போகுது.
இப்ப என்ன இந்தியாவில கள்ளக்குறிச்சி என்ற ஒரு இடத்துல 55 பேருக்கு மேல செத்து இருக்கு.
ஆ செத்து போறான்.
ஓ ஆரம்பத்துல 12 பேர் செத்து ஒரு அப்படியே ஒண்ணா ஒண்ணா கூடி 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 இப்ப 55 பேருக்கு மேல இந்த கள்ளச்சாராயம் இந்த களவா விற்கிற சாராயங்களை குடிச்சு தான் செத்து இருக்குது. அந்த சாராயத்துக்குள்ள ஏதோ நஞ்சு பொருளை பயன்படுத்தி தான் செய்திருக்கிறாங்க. அப்ப இதுக்குள்ளே என்னத்த கோளாரிய போட்டு காய்ச்சுறாங்களோ யாருக்கு தெரியும்?
இல்லை இல்லை, இது நல்லா அது இருக்கு நல்லா.
இல்ல நீங்கள் பேசாமல் முந்திய மாதிரி இல்ல உங்க கதையை விடுங்க, நல்லா இருக்கு கதை பண்ணா.
ஏனெண்டா நாங்கள் அன்றைக்கு குடிச்சு பார்த்தா நல்லா இருக்கு. ஆ
நீங்க நல்லா இருக்கணும் குடிச்சு போட்டு எங்களை மாதிரி இது வழியா ஊர்ல சோழி சுரட்டு இல்லாம இருக்கிறா கூட வந்து சொரிஞ்சு கொண்டு இருப்பீங்க.
என்ன சொரிஞ்சு கொண்டு இருப்பியா?
இப்ப சொரியலையே, நீ யாரண்டே தெரியாது எனக்கு, உங்க பேரும் தெரியாது இடமும் சொல்றா இல்ல.
ஆ ஆ
வந்தையில இருந்து இப்படி தடால் பொருளா திரிகிற பரபரப்போட. சும்மா நான் இதுல வந்து காத்து வாங்க வந்திருந்தேன். நான் இதுல பேச நிம்மதியா நித்திர கொண்டிருப்பேன்.
ஆ
வந்து அதுக்கு இல்ல போலீஸ் வருது, அதுக்குள்ள இது வருது.
ஓ உங்களை எத்தனை பேர் எல்லாம் இங்கே எத்தனையோ பேர் நிறைய டீம் டீமாக காய்ச்சறாங்க.
கொண்டாந்து இந்த கோளாரியில இதுல கொண்டு வந்து வச்சுக்கிறேன். இப்ப வந்து பிடிச்சா நானும் இல்லை உன்னோட சேரவன்
ஆனால் கொஞ்சம் தான் பிடிபடுது, மிச்சம் ஒன்றும் பிடிபடுது இல்லை. ஏன் பிடிபடுது இல்லை?
உன்ன மாதிரி ஆக்கலால். நீங்கள் பின்ன ஆள் அரவா யாருண்டே தெரியாம இடத்துக்குள்ள ஊருக்க பூந்து கொண்டு வந்து இதை வச்சு கோளாரியை வச்சுக்கிறேன்.
என்ன மாதிரியா
இதை கொண்டு பலிக்கிறா நீங்க திரும்பவே மாட்டீங்க.
இதை கொண்டு நான் பழிக்கிறது இல்லை, அது கிடக்கட்டும், அதுக்குள்ள அப்புறம்
உனக்கு இப்ப நான் சொன்னான் அங்க கள்ளக்குறிச்சி என்ற ஊர்ல 55 பேர் உயிர் போயிருக்கிறாப்பா. அந்த குடும்பத்தினருக்கு வாழ்க்கை கேள்விக்குறி.
அதங்க கிழக்கு மாகாணம். அப்போ
இந்தியா இந்தியான்னு தெளிவா சொன்னாலும் கிழக்கு மாகாணம் சொல்றேன்.
சரி வாரம் பின்னேரம் வந்து எடுத்து கொண்டு போவன் வச்சிரு வச்சிரு
ஏய்
போட்டு வார்.
உதுவல் உதுவல் என்ன அதை கொண்டு போடாப்பா அந்த இளவை
அது கொண்டு போயிடாப்பா. உங்களை ஆக்கள் நின்றா பிடிச்சி போடுவாங்க.
பிடிச்சு கொண்டு போய் போவாள். என்னத்துக்கு நீ என்னது இப்ப நீ இப்ப சொல்லல கிழக்கு மாகாணம். இங்க வா, இங்க வாங்க அண்ணன், வாங்க. என்னோட வயது கூட போட சொல்வழி கேட்கலாம் தெரியுறிய.
என்ன தெரியுது
இங்க என்னண்டா எங்கட சமூகத்துல 90,000 விதவியல் இருக்கணும். இந்த யுத்தங்கள் இதுகளால இந்த விபத்துக்களால பாதிக்கப்பட்டு 90,000க்கு மேல இருக்கணும் கேள்விப்பட்டிருக்கு.
இருக்கட்டும்.
எல்லாம் மேலால யுத்தத்தால அதுக்கு பிறகு இந்த குடி கூத்தடியால உங்களை மாதிரி யாக்கள் குடிச்சு போட்டு வேலைக்கு செத்திக்கிறண்டா அதுகளும் விதவியல் ஆயிரும்.
அதனால
அப்ப பிள்ளைகள் யார் பாக்குறது?
அநியாயமா போகும். அதுதானே.
அதுல வாழ்க்கை ஃபுல்லா கேள்விக்குறியாது.
அப்ப நீங்கள் வாங்கி குடிக்கிறவன சொல்றீங்க, நீங்க போய் காய்ச்சறவனை கழுங்க. அப்ப அவனை ஏன் பிடிக்கிறீர்கள் இல்ல நீங்க?
அப்ப நானும் அதை பிடிக்கிறது. ஏன் நீங்க குடிக்காம விடுங்க.
அப்ப குடிக்கிற
இப்ப இந்தியாவில கள்ளக்குறிச்சியில குடிச்சாக்களுக்கு அங்க 10 லட்சம் ஒதுக்கீடு வரும்.
என்ன நிறைய கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சி ஒதுக்கீடெல்லாம் கொடுக்கட்டும் காட்டும்.
ஏன் குடிப்பான் அவைகளுக்கு?
ஆ ஆ
நீங்க குடிச்சு போட்டு சாவியால உங்களுக்கு ஒதுக்கூட நீங்க பெரிய சாதனை செய்ய விருதாது உங்களுக்கு.
சரி, அப்ப நீங்க போயாக்க 4 நாள் போட்டுறீங்க, ஒரு நாள் போட்டுங்க பாப்போம்.
எது
அல்லது முதல் நாள் எக்ஸ்ட்ராவா வில்லுங்க பாப்போம்.
அடே நீங்க விடிய எழும்பினோடனே அதெல்லாம் பல்லு தட்டி போட்டு எழும்புறது கூட.
ம் ம்
அவனால பார்க்க வேலைக்கு போயக்கே போத்துல கொண்டு போய் குடிச்சிட்டு இடையில போயக்கே குடிக்கிறான், திருப்பி ஆபீஸுக்குள்ள வச்சு குடிக்கிறான், திருப்பி வரைக்கும் குடி, அப்புறம் இரவும் குடி, இரவு அப்புறம் நடிச்சாமத்துல பாட்டி என்று அவனை கால் பண்ணி கூப்பிட்டு குடிக்கிறான் எங்கிற ஊர்ல ஒருத்தன்.
ம்
அப்ப உங்களுக்கு குடிக்க விட வேற ஒன்றுமே இல்லை. இப்ப நீ அது சரியா?
எங்களுக்கு ஒரு
இப்ப கல்லுகள் அதுகளை முந்தைய ஒரு அப்புவாக்கள் அவைகள் குடிக்கிறது வந்து கல்லுகள் இயற்கையான இதை குடிச்சா அது ஒரு ஓகே சரியோ. ஒரு தோட்டங்கள் வேலைகள் விவசாயங்கள் மீன்பிடிகள் முடிய போய் கலப்பில குடிக்கணும், உடம்பு வலுப்பு குடிக்கணும்னு பார்த்தா நீங்கள் கண்டல் கடியெல்லாம் போட்டு காய்ச்சின இந்த கசிப்புகள் இந்த சாராயங்கள் கள்ளச்சாராயங்களை நின்ன சவங்களை போட்டு செய்யறாங்க, அதை குடிச்சுக்கு போட்டு திரியிறீங்க.
அப்போ குடிச்சா சாவின
பின்ன இந்தியாவில இப்ப 2-3 நாளைக்கு முழு ஊடகத்திலே வந்தாடா உதாண்டா ஓதே உதுவல் பார்க்க மாட்டியல்.
செத்து போலாம். நான் உதுவல ஒன்றும் பார்க்கறது இல்லையாப்பா. நீங்க விடிய 6 மணி செய்திகள்.
நயன்தாராக்கு புள்ள பிறந்தது, அமலாபாலுக்கு புள்ள பிறந்தது, அது இல்லையென்று பேர் வைக்கப்பட்டது. அந்த செய்திகளை கொண்டு சில ஊடகங்கள் சொல்றோம், அதை மட்டும் பார்த்துட்டு இருப்பீங்க நீங்க.
ஏன்னா அதுவெல்லாம் இப்போ Trending இல் போகுது. அதில் தான் முக்கியமாக எல்லாம் காட்டுறாங்க. ஃபேஸ்புக்கை டிக்டாக்கை திறந்தா அதுவெல்லாம் போகுது.
அதுதானே சொல்றேன், உன்ன மாதிரி ஆக்களுக்கு அப்படியான ஊடகங்கள் போடுற செய்தியெல்லாம் முன்னுக்கு நிற்கும்.
ம் ம்
அப்ப இதுகள் தெரியாது. அப்படியே 55 உயிர் போயிருக்கிறாப்பா, இனி எத்தனை போக போறியாது.
ம்
உன்ன மாதிரி ஆக்கள்லாம் இந்த அது காய்ச்சிரவனும் ஒரு முட்டாளானால் நீங்க குடிக்கிறார்களும் அது ஒரு அறிவில்லாத ஆக்கள்லாம்.
ம் அது நீங்கள் நாங்கள் நடுக குடிக்கிறோம் இல்லையாப்பா. இப்படி ஏதாவது போயா அல்லது யாராவது இதண்டி போனா தான் குடிக்கிறது.
இல்ல ஏன் இதை குடிக்கிறீங்க? ஏன் இதை குடிச்சு வாழ்க்கையை சீரழிக்கிற? இந்த கசிப்பு ஆக்களை உரி குறுக்கி பாரு, உங்க உடம்ப பாரு, ஒரு வித்தியாசமா தான் தெரியுற பார், உங்க மூஞ்சியில பார், ஆளரும் மார்க்கமா தான் தெரியுற.
ம் சரி சரி, விடு விடு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடு விடு.
என்ன விடு விடுண்டு மற்ற சொல்லு, என்ன பேர் உனக்கு? என்ன பேர்? எங்கேருந்து வந்திருக்கிறேன்?
அதுகள் ஒன்றும் தேவையில்லையாப்பா. பேர்கள் ஊர்கள் எல்லாம் விசாரிக்காங்க.
அப்ப என்னப்பா எல்லாம் தெரியாதனே நீ உங்களோட ஊருக்கு போய் செய்வியோ?
நீங்க எல்லாம் விசாரிச்சு போட்டு நீ எல்லாம் விசாரிச்சு போட்டு நீங்கெல்லாம் அங்கே போய் போட்டு கொடுக்குறதா உங்களுக்கு ஆள்.
அப்ப எப்படியான ஆக்களை போட்டு கொடுக்கா அப்ப என்ன செய்யறது?
அப்போ நீங்கள் பேர்கள் ஊர்கள் எல்லாம் என்னது உங்களுக்கு? நீ இதில் சும்மா தான் இருக்கிற வட்டியாக தான் இருந்து 4 பேர் இருந்து அலம்பி கொண்டு இருக்கிறீங்க. உதவ ஒரு கொஞ்ச நேரம் அதை கொளிச்சு வச்சுட்டு என்னட்ட 500 ரூபா வாங்கி கொண்டு போகிறதுக்கு பேசாம போலீஸ் வாரம் போல நீ நேராக போ, நான் காலம் போட்டு நீ நேராக போ.
போலீஸ் வரான் போல, நான் போய் எந்த இடத்துல இருக்கிறேன், நான் எந்த இடத்துல இருக்கிறேன், நான் வந்தா சொல்லி கொடுத்து விடுறேன். அடே அதை எடுத்து கொண்டு போடா. அடே உடனே துளைஞ்சு போவான், எடுத்து அடே அதை கொண்டு போடா,
இல்லை உதவி எடுக்காடா.
அதை கொண்டு போ.
அடே இதை கொண்டு போடா, துளைஞ்சு போவானே. அடே இதை கொண்டு போடா, இந்த சவங்களை கொண்டு போடா. அடே ஏய் கொண்டு போடா, கொண்டு போடா.
ஏய் போலீஸ் கொண்டு போங்க சார்.
டேய்
இவன் தான் சார். பிடிங்க பிடிங்க, ஆளை பிடிங்க, ஆளை பிடிச்சி கொண்டு போங்க,
அடே ஐயோ போலீஸ், ஐயோ போலீஸ்,
என்ன
கொண்டு போங்க,
ஐயோ போலீஸ், ஐயோ போலீஸ்.
என்ன இது?
கொண்டு போங்க, ஆளை கொண்டு போங்க, ஆளை கொண்டு போங்க.
நான் இல்லை சார், நான் சார்,
சார்
ஏய்
சார் நான் இல்லை சார், எனக்கே தெரியாது சார்.
சார் உதான் சார் அந்த காட்சியெல்லாம் வடிச்சு வச்சிருக்கிறான் சார் பாருங்க.
காய்க்கிறாரு.
இல்லை சார், நான் ஒன்றும்
ஏ மல்லி கூட்டாளி
அப்ப நான் ஒரு கூட்டாளி இல்லை, இவன் யாருண்டே எனக்கு தெரியாது.
சொல்லு. அடே யார்
நான் ஊருக்கு புதுசு சார், இவன் யாருண்டே எனக்கு
கூட்டாளி.
சார்
தெரியாது சார்.
ஏ
இது? எந்த ஊர் சார்? இவன் தான் சார் ஊருக்கு போச்சு.
இவனை கொண்டு போங்க சார். ஒவ்வொரு நாளும் பின்னேரம் வழியா இது வழியா இருந்து சார் உதவில காய்ச்சி குடிச்சு துளையிறாங்க.
மல்லி ஹோட்டல் உங்க கையில இருக்கு, வாங்க.
இல்ல இல்ல சார்,
இவங்களால எத்தனை குடும்பம் நாசம் மறந்து போய் கிடக்கு.
காய்ச்சல்
சார் நான் இதுல சும்மா வந்து இழைப்பாடுற பழமையா பழமையா வந்து ஒட்டு குந்துறேன் சார் படிய.
இப்படியா செய்யறது மனுஷன்? கொண்டு போங்க சார்.
இங்க போயானா காய்ச்சி குடிக்கிறது
கள்ளச்சாராயம் அதுகளும் இதுகளும் கசிப்போலும் காய்ச்சி குடிச்சு குடும்பங்களையும் பிரிச்சு கொண்டு போங்க சார்.
இல்ல சார், இல்ல சார். அடே அடே ஐயோ அவன்
கொண்டு போங்க, கொண்டு போங்க, உங்களை கொண்டு போய் துளை
வாங்க ஸ்டேஷனுக்கு.
இல்ல சார், சார் விடுங்க சார். புள்ள குட்டி, புள்ள குட்டி இருக்கு சார், நான் குடிக்கிறது இல்லை சார்.
போயானால் பிள்ளை குட்டி வாங்க.
சார். ஒன் புழுவுறான், கொண்டு வாங்க, ஆளை கொண்டு வாங்க, கொண்டு போடா போடா தூக்கி கொண்டு
பிள்ளை குட்டி இருக்கன்னா அப்புறம் என்னத்துக்கு இதெல்லாம் குடிக்கிறீங்க?
சார் நான் குடிக்கல சார், நான் குடிக்கல
கண்டால நான்
குடிக்க வேண்டியது என்ன வெட்டு குத்து செய்ய வேண்டியது உங்களோட கரைச்சலப்பா.
சார். சார் நான் இல்ல சார், இல்ல சார், நான் ஒன்றும் செய்யல சார். நான் அவனுக்கு சொன்னான் அந்த இந்தியாவில் கள்ளக்குறிச்சியில் 55 பேர் இப்படிதான் கண்டெல்லாம் குடிச்சு போட்டு.
வாங்க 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 ஸ்டேஷன்ல வாங்க.
இல்ல சார், சார் என்ன
கோர்ட்ஸ் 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 வாங்க வாங்க.
இல்ல சார், நான் கோர்ட்ஸுக்கெல்லாம் போனதே கிடையாது சார்.
வாங்க.
சார் இதுல விடுங்க, நான் இதுல இந்த திண்ணையில இருந்தேன் சார்.
அதெல்லாம் இல்லை, வாங்க வாங்க வாங்க.
சார் சார் என்ன விடுங்க சார்.
அண்ணா
ஐயோ ஐயோ என்ன மாட்டி விட்டுட்டு போட்டேன் சார், விடுங்க சார்.
போயாடேங்களா காய்ச்சி குடிக்கிறேன் உங்களால. யாரு கூட்டாளியா கூட?
இல்ல சார், எனக்கு யாருன்னு தெரியும்,
அப்ப வாங்க. யாரது?
யாருன்னு தெரியாது சார்.
வாங்க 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 போ.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.